ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னங்க இந்திய அணி எப்படி விளையாடுறாங்க, எங்களோட தோல்விக்கு இதுதான் காரணம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் கேப்டனான Mohammad Rizwan பார்த்தீங்கன்னா நேற்று இந்திய எதிரான தோல்வி குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்குன்னு சொல்லலாம். இந்திய அணியை கொஞ்சம் பெருமையாக பேசியிருக்காருன்னு சொல்லலாம். அவர் என்ன பேசினார், ஏது பேசுனார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா செம்ம மேட்சுங்க. இந்திய அணி சூப்பராக வெற்றி பெற்றது இல்லாமல் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி 2025க்கான செமிஃபைனலுக்கு குவாலிஃபைட் ஆயிட்டாங்க. தோல்வி குறித்தும் பாகிஸ்தான் அணி கேப்டன் Mohammad Rizwan என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணி ஒரு வலுவான அணி எங்களுக்கு முன்னாடியே தெரியும், இந்த வெற்றி எங்களுக்கு தேவையான வெற்றியாக இருந்துச்சு, பட் நாங்கள் வெற்றி பெறாது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்திய அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் விராட் கோலி ஃபார்மில் இல்லை ஃபார்மில் இல்லைன்னு எல்லோரும் சொன்னாங்க. ஆனால் அவர் ஃபார்மில் இருக்கிற மாதிரி தான் எங்ககிட்ட விளையாடினார். அவரோட விக்கெட் நாங்கள் ரொம்ப ரொம்ப நினச்சி எடுக்கணும்னு நினச்சோம், பட் எடுக்க முடியல. ஒரு சான்ஸ் கூட அவர் எங்களுக்கு கொடுக்கல. அவர் விக்கெட் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த தோல்வி அடைஞ்சது எங்களுக்கு பர்சனலாக ரொம்ப ஒரு மைண்டில் அப்செட்டாக இருக்குது. நாங்கள் செமிஃபைனலுக்கு முன்னேறுவோம் முன்னேற மாட்டோமோ அது ஆண்டவன் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வார போட்டியில் நாங்கள் அட்லீஸ்ட் நல்ல ஒரு வெற்றி பெற்றால் கூட எதனா ஒரு சான்ஸ் இருக்குதா சொல்லிட்டு நாங்கள் பொறுத்து வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Mohammad Rizwan பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணிக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. விராட் கோலி பற்றி சூப்பராக பேசியிருக்காருங்க. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. விராட் கோலி ஃபார்மில் இல்லைப்பா, அவர் ஏப்பா சாம்பியன் ட்ராஃபியில் முதல்ல உட்காரங்கப்பா அப்படி இப்படின்னு பேசணுங்க வாயிலெல்லாம். செம்மையான நேற்று ஒரு சேசிங் 100 சேசிங் மாஸ்டர்னா யாருன்னு சொல்லிட்டு நேற்று காமிச்சாருங்க. இந்திய அணி போலிங் பற்றி சொல்லி அவனுங்க ஸ்பின்னர்ஸ் உண்மையாக சொன்னால் ஸ்பின்னர்ஸே 5 விக்கெட் எடுத்திருக்காங்க. குல்தீப் யாதவ் சூப்பராக போட்டாருங்க, செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் குல்தீப் யாதவ். அதேமாதிரி ஃபீல்டிங் ஜடேஜாவாக இருக்கட்டும், நம்ம அக்சர் பட்டேல் இருக்கட்டும், 2 ரன் அவுட்டுங்க. செம்மையான ஒரு ஃபுல் டீமுங்க. Fielding, bowling, batting full team effect போட்டனால தான் நம்ம இந்த வெற்றி பெற்று இன்றைக்கி செமிஃபைனலுக்கு குவாலிஃபைட் ஆகிருக்கோம். எஸ், மற்ற டீம் யார், நம்ம குரூப்பில் நம்ம குவாலிஃபைட் ஆகிட்டோம். அடுத்து நியூசிலாந்து வராங்களா இல்லை பங்களாதேஷ் வராங்களா பாகிஸ்தான் வராங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். ஆனால் இந்த வெற்றி நமக்கு உண்மையாக ஒரு எப்படி சொல்கிறது, இந்தியாவோட 140 கோடி மக்களுக்கு ஒரு சந்தோஷங்க. ஏன்னா இதுக்கோசம் தான் எல்லாம் ஏங்கிட்டு இருந்தாங்க. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் யார் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. வெற்றி பெற்றது மூலம் நிறைய கொண்டாட்டம், பட்டாசு வெடித்து நிறைய பேர் எல்லாம் கொண்டாட்டம் பண்ணாங்க. கண்டிப்பாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வெற்றிக்கு என்ன காரணம், யார் யார் காரணம், விராட் கோலியோட பேட்டிங் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.